Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, V A O assistant exam and interview date வந்து நிறையா டிஸ்ட்ரிக்டில் postpone ஆயிருக்கு. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் postpone ஆயிருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம், எப்படி உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷன் எதுலேருந்து எடுக்க போகிறோம்னா, உங்கள் டிஸ்ட்ரிக்ட்னு கொடுத்துருக்கப்பட்ட அஃபிஷியல் வெப்சைட் உள்ளார போய் அந்த வெப்சைட் உள்ளே எப்படி ப்ரோ இதை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான். ஸோ முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் என்னால் தனித்தனியாக போட முடியாது. Thoothukudi டிஸ்ட்ரிக்டோட நோட்டிஃபிகேஷன் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். எதுக்காக postpone பண்ணியிருக்காங்க எல்லா டீட்டெயிலுமே போட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து அடுத்த ஒரு டிஸ்ட்ரிக்டோடது நான் எப்படி அந்த ஃபார்ம்லாம் கண்டுபிடிக்கிறேன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். அதை பார்த்து நீங்களே வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் போட்டு போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டேப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்து டைப் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு Thiruvallur டிஸ்ட்ரிக்ட் போகிறேன். இங்கே வந்துச்சு Thiruvallur டிஸ்ட்ரிக்ட். அந்த மாதிரி நீங்கள் ஈரோடு, திருவாரூர் எது வேணாலும் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்ட் பற்றின நிறையா வெப்சைட் வரும். ஸோ இதில் எது உள்ள போகணும் அப்படின்னா, இப்போ திருவள்ளுவர்னா Thiruvalluvar dot N I C dot in. அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து தென்காசி எடுத்துக்கிட்டிங்கன்னா Tenkasi dot N I C dot in. அந்த மாதிரி என்ஐசி டாட் இன்னுங்கிற டிஸ்ட்ரிக்ட் இந்த வெப்சைட்குள்ளே மட்டும் தான் போகணும். இதுதான் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணால் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து இப்படி தான் தெரியும். ஸோ இது வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே மோஸ்ட்லி இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும். இதில் எந்த இடத்துல ப்ரோ அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, postpone ஆயிருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இது வெப்சைட்டில் இப்படி கீழே வந்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது எல்லா டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்லையுமே இது ஃபஸ்ட் பேஜ்லேயே ப்ரெஸ் ரிலீஸ் ரிலீஸ் ஆப்ஷன் வந்துடும். இதில் வியூ மோர் இருக்கு இல்லையா, அந்த வியூ மோர் கொடுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா லோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ லோட் ஆகி இந்த மாதிரி வந்தோடனே ஒவ்வொரு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி நம்ம பார்த்துருக்கோம். இருபத்தாறு தேதி எத்தனை எத்தனை ப்ரெஸ் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்களோ எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த பேஜில் வந்துடும். ஸோ நமக்கு தேவையானது விவோ அசிஸ்டன்ட் எக்ஸாம் பற்றி. ஸோ கீழே நீங்கள் அப்படியே தேடிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த பாருங்கள், ரிட்டன் டெஸ்ட் வந்து விவோ எக்ஸாம் போஸ்ட்டுக்கு டெம்ப்ரவரியாக postpone பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் கேட்டாங்க அப்போ இந்த எக்ஸாம் நடக்காதுன்னு. கண்டிப்பாக நடக்கும், டெம்ப்ரவரியாக தான் postpone பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல் டீட்டெயில் பார்க்க இங்கே மோர்ன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் லோட் ஆகிடும். இதில் வந்து இந்த பாருங்கள், டெம்ப்ரவரியாக postpone பண்ணியிருக்காங்க. அதோட பிடிஎஃப்னு கொடுத்துட்டாங்க. இந்த பிடிஎஃப் கிளிக் பண்ணிங்கன்னா அஃபிஷியல் கவர்மெண்ட்டோட ப்ரெஸ் ரிலீஸ் இங்கே வந்துருங்க. இங்கே பாருங்க, Thiruvallur மாவட்டம் கிராம உதவியாளர் அந்த போஸ்டிங்க்கு மூன்று ஆண்டுகளுக்கு மேலே காலியாக உள்ள நூற்றி ஐம்பத்தி ஒரு பணியிடங்கள். ஸோ மூணு வருஷமா நூற்றி ஒம்பத் ஐம்பத்தி ஒரு ஜாப்ஸ் வந்து வேக்கன்சி அப்படியே இருந்துட்டு இருக்கு. அதுக்கான போஸ்டிங் கொடுத்துட்டு உங்களுக்கு எக்ஸாம் எப்போ நடக்கும்னு சொல்லியிருந்தாங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது சனிக்கிழமை உங்களுக்கு எக்ஸாம் வந்து காலையில் பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the பேருக்கு நடக்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கும். பட் தவிர்க்க முடியாத காரணத்தினால இங்கே பாருங்க, தற்காலிகமாக ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படிங்கிறது மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி இப்போ வந்து postpone பண்ணிட்டாங்க. எப்போ உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் எகைன் எக்ஸாம் டீட்டெயில்ஸ் எப்போ கிடைக்குங்கிறது பின்னர் அறிவிக்கப்படும்னு போட்டுட்டாங்க. ஸோ பின்னர் அறிவிக்கப்படுறது எப்படி எனக்கு தெரியும்னா, நீங்கள் ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் அனுப்புனுங்க, அந்த வெப்சைட்டில் போய் அஃபிஷியலாக செக் பண்ணுங்கள். ஸோ நானுமே கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு டேட்டை வந்து அலௌன்ஸ் பண்ணோன்னே நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இது வந்து எப்படின்னா Thiruvallur மாவட்டம் பார்த்துட்டோம். இதே மாதிரி நான் Thoothukudi எப்படி எடுத்தேன் அப்படிங்கிறதும் பார்த்துடலாம். தூத்துக்குடிக்குள்ளேயுமே அதே தான். இங்கே வந்து மீடியா கேலரின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா, இது அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆனோடனே மீடியா கேலரி, அதில் ப்ரெஸ் ரிலீஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். ப்ரெஸ் ரிலீஸில் அதே மாதிரி தான் written exam and interview for village assistant post are போஸ்ட்போன்னு போட்டிருப்பான். ஸோ இதில் போயிட்டு இந்த P D F click பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். இதில் இன்னுமே டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க. அங்கே ஒன்றாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு உங்களுக்கு பதினேழாம் தேதி புதன்கிழமையிலேருந்து வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சாரி பதினேழாம் தேதி டிசம்பர் மாதத்துலேருந்து உங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஜனவரி மாதத்துலேருந்து உங்களுக்கு இன்டர்வியூ ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ஃபெப்ரவரி இல்லை மார்ச், அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி போஸ்டிங் போட்டுடலாங்கிறது தான் அவங்க வச்சுருந்த ஒரு ஐடியா. பட் வந்து இந்த S I R form உள்ளே வந்ததுனால உங்களுக்கு இப்போது அந்த போஸ்டிங் கண்டிப்பாக டிலே ஆகும். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆனால் மார்ச் இல்லை ஏப்ரல் இந்த ஆட்சிலேயே போட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் ஆட்சி வந்த அப்புறம் தாங்க போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும்னாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போதைக்கு நான் Thiruvallur அண்ட் Thoothukudi டிஸ்ட்ரிக்ட் போட்டுட்டேன். இந்த மாதிரி உங்கள் டிஸ்ட்ரிக்ட்குள்ளே போங்க, ப்ரெஸ் ரிலீஸ்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா postpone ஆயிருந்தா வரும். ப்ரோ இப்போ என் ஊரில் மழை பெய்யுது, இந்த புயல் அடிக்குது, இல்லை ஏதோ ஒரு ரீசன் postpone ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபிஷியலாக ஒரு ஃபோன் காலோ ஒரு லெட்டரோ இல்லை இந்த மாதிரி வெப்சைட்டோ போடலன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் கிளம்பி அந்த இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் வந்திருப்பாங்க. ஏன்னா நான் வந்து எக்ஸாம் அண்ட் இன்டர்வியூக்கு போனப்பெல்லாம் சரியான மழை தான். நாங்கள் கொஞ்சம் நான் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட லேட்டாக போனேன். அவங்க மழை காரணத்தினால லேட்டாக வந்தது எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா எங்கள் ஊ தாசில்தாரே கொஞ்சம் லேட்டாக தான் வந்தார், நான் போன அப்புறம் தான் வந்தார். ஸோ எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ புயல் அடித்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இன்டர்வியூ அண்ட் எக்ஸாம் வந்து அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் இந்த மாதிரி எதுவும் ரிலீஸ் பண்ணலன்னா எக்ஸாம் கண்டிப்பாக இருக்கும், போங்க. அதே மாதிரி வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதை போடுறேன். ஸோ இதை பார்த்து நீங்கள் இப்போதைக்கு செக் பண்ணிக்கோங்க. ஸோ யா இன்னொரு வீடியோ நான் எடுத்திருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு எக்ஸாம் வந்து தஞ்சாவூர் அண்ட் திருவாரூரில் லோக்கல் எக்ஸாம் போட்டிருக்காங்க. அந்த தஞ்சாவூர் அண்ட் திருவாரூரோட லோக்கல் எக்ஸாம் என்னென்ன போட்டிருக்காங்க அதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். So have a great day. Bye bye.